புதுச்சேரியில் பீட் என்ற பெயரில் சாலை ஓர கடைகளில் மாமூல் வாங்கும் போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் டிஜிபியை சந்தித்து மனு அளித்தனர். இது தொடர்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில அமைப்பாளர் ஸ்ரீதர் தலைமையில் 20க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் புதுச்சேரி மாநில டிஜிபியை சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் புதுச்சேரியில் தெருவோர உணவு கடை மற்றும் சிறிய கடை நடத்துபவர்களிடமிருந்து பீட் என்ற பெயரில் காவலர்கள் மற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள்கள் தினசரி ரூபாய் 30 முதல் 50 வரை லஞ்சமாக வசூலிக்கின்றனர். இத்துடன் சில காவலர்கள் எவ்வித கட்டணமும் செலுத்தாமல் உணவுப் பொருட்களையும் பறிக்கின்றனர். ஒரு காவல் நிலையத்தின் எல்லைக்குள் மட்டுமே இந்த செயல்கள் நடைபெறுவதாக கருதினாலும் தினசரி இவ்வாறு வசூலிக்கப்படும் தொகை பெரும் அளவிலேயே உள்ளது. இதனை மாத கணக்கில் பார்த்தால் இந்த சுரண்டலின் அளவு கவலைக்கிடமானது என்பதை தெளிவாக உணரலாம். இத்தகைய சட்டவிரோத செயல்கள் மக்களை பாதிக்கும் காவல்துறையின் நம்பகத்தன்மைக்கும் மரியாதைக்கும் கேடு விளைக்கிறது. இந்த அத்துமீறல்களை நிறுத்த டிஜிபி விரைவான தலையீடு, மிகவும் முழுமையான விசாரணை நடத்தி குற்றவாளிகளை கண்டறிந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இத்தகைய செயல்கள் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு காவல்துறை ஒரு நேர்மையான மற்றும் நியாயமான அமைப்பாக மக்களின் நம்பிக்கையை மீட்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது.
தினம்தோறும் குறிப்பாக இந்த கிராண்ட் பஸார் காவல் நிலையம் எடுத்துட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20,000லேருந்து 25,000 ரூபா ஒரு நாளைக்கு கலெக்ஷன். அவ்வளோ கடை இருக்குது. அது இல்லாமல் மந்த்லி மாமூல் போகிறாங்க. கெஸ்ட் ஹவுஸு, இந்த பப்பு ஒரு 30,000 ரூபா, ஸ்பா கிட்டத்தட்ட ஸ்பா நிறையா இருக்குது இந்த லிமிட்டில். அப்புறம் லாட்ரி நடத்துகிறவங்க கள்ளத்தனமாக சட்டவிரோதமாக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25-30 லட்ச ரூபா மாதந்தோறும் இது மாமூலாவே இந்த அந்தந்த காவல் நிலையத்துக்கு, அதாவது கிராண்ட் பஸார் மட்டும் சொல்லலை, அது மற்ற அனைத்து காவல் நிலையத்துக்குமே. ஆனால் இதுலேயே ஒரு சில காவலர்கள் நல்லவர்கள் இருக்காங்க. நான் எல்லாரையும் வந்து நான் தப்பானவங்க நான் சொல்ல வரல. பட் ஆனால் இந்த வீட்டு காசுன்றது யார் சொல்லி வாங்குறாங்க, எதுக்காக வாங்குறாங்க? ஏன்னா ஒரு சில காவல்துறை அதிகாரி கேட்கும் போது இது தலைவர் காவல்துறை தலைமை வரைக்கும் நாங்கள் அந்த காசை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ
புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டி சுங்கச்சாவடியில் உள்ளூர் மினி லாரிகளுக்கு அதிக கட்டணம் வசூல் செய்வதை கண்டித்து AITUC கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அடுத்த வானூர் வட்டம் விழுப்புரம் மாவட்டம் மொரட்டாண்டியில் அமைந்துள்ள சுங்கச்சாவடியில் உள்ளூர் செல்லும் மினி லாரிகளுக்கு அதிக கட்டணம் வசூல் செய்வதால் AITUC mini lorry உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் சங்கம் உள்ளூர் செல்லும் வாகனங்களுக்கு அதிக கட்டணம் வசூல் செய்வதை கண்டித்து சுங்கச்சாவடி முன்பு 100க்கும் மேற்பட்டோர் வாகனத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டம் AITUC மாவட்ட குழு உறுப்பினர் இமயம் சேகர் தலைமையில் நடைபெற்றது. உடன் சீதாபதி, பெரியசாமி, பாலமுருகன், ராஜமாணிக்கம், தேசிங்கு, மாரியப்பன், சௌரிராஜன், சேது செல்வம், சகாபுதீன், ராமச்சந்திரன், தனுஷ் மற்றும் AITUC கட்சி நிர்வாகிகள், மினி லாரி ஓட்டுநர்கள் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
என்னங்க அத்தாட்சி தாசில்தார், முதல் நிலை நீதிபதி, முதல் நிலை நீதிபதி, முதல் நிலை நீதிபதி, வருவாய்த்துறை நீதிபதி, எங்க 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 எங்க.
தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 47 சிறு வியாபாரிகளுக்கு தள்ளுவண்டியும், 47 பெண்களுக்கு 65 இலவச தையல் மிஷின்களையும் திமுக மாநில அமைப்பாளர் சிவா வழங்கினார். தொடர்ந்து திமுக அலுவலகத்தை திறந்து வைத்து கழக கொடியேற்றி வைத்தார். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் 47வது பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் ஏற்பாட்டின் பேரில் முத்தியால்பேட்டை திமுக அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திமுக மாநில அமைப்பாளர் சிவா 47 சிறு வியாபாரிகளுக்கு தள்ளுவண்டியும், தையல் பயிற்சி முடித்த 65 மகளிருக்கு தையல் மிஷினும் முத்தியால்பேட்டையில் வழங்கினார். தொடர்ந்து தொகுதி திராவிட முன்னேற்றக் கழக அலுவலகத்தை திறந்து வைத்த சிவா கழக கொடியை ஏற்றி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கழக துணை அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அனிபால் கென்னடி, திமுக இளைஞர் அணி அமைப்பாளர் சம்பத், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால், மாநில மகளிர் அணி செயலாளர் காயத்ரி ஸ்ரீகாந்த், தொகுதி திமுக செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். மதன்குமார், மதன்குமார்.